அப்போது இயற்கை வேளாண்மைன்னா முதல்ல வேளாண்மையை மறந்துருங்க. இயற்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க சொன்னா அது ரொம்ப முக்கியம். முன்னாடியே விவசாயத்தை மண்டக்குள்ளே வச்சுக்கிட்டீங்கன்னா ஒன்றும் புரியாது, இயற்கையும் புரியாது, விவசாயமும் புரியாது. சொன்னா அது எப்படின்னா, அந்த நளன் கதையில் வருது. நளன் வந்து சூதாடுறான், ராசா, ரொம்ப நல்ல ராசா, ஆனால் சூதாடுறான். எல்லா நல்ல ராசாக்களும் சூதாடி இருக்காங்க, சூதாட்டத்தையே வாழ்க்கையாக வச்சுருக்காங்க. எல்லா ராசாக்களும் சூதாட்டத்தையே வாழ்க்கையாக வச்சுருக்காங்க. அவன் நளனை வந்து எதிரிகள் எல்லாத்தையும் பிடிங்கிறாங்க. பிடுங்கிட்டு நீ வந்து 12 வருஷம் காட்டுக்கு போயிட்டு ஒரு வருஷம் தலைமறைவாக இருந்துட்டு வான்னு சொல்லி அனுப்பிக்கிறான். அப்போ அவன் மனைவி வந்து கர்ப்பமாக இருக்கிறான். இந்த கர்ப்பமாக இருக்கிறவளை என்ன சொல்கிறான், நீ போய் உங்கள் அப்பா வீட்டில் இரு, நான் 13 வருஷம் கடந்து வந்து உன்னை கூட்டிக்கிறேன்னு சொல்கிறான். ஆனால் அவ சொல்கிறா, அதெல்லாம் கிடையாது, நீ இருக்கிற இடம்தான் எனக்கு சொர்க்கம், ஆனால் நான் உன் கூட தான் வருவேங்கிறான். ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளே போகிறாங்க. காட்டுக்குள்ளே போனாக்க அவளுடைய முந்தானையை விரித்து அதில் ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. இவன் தான் எல்லாத்தையும் உறிஞ்சி விட்டாங்களே. அப்போ இவனுக்கு தூக்கமே வரல. அவள் வயிற்றுல புள்ளையோட வேற இருக்கிறான். இவளை கூட்டிகிட்டு எப்படி 12 வருஷம் காட்டில் வாழ்றது, எப்படி தலைமறைவாக இருக்கிறது? ஆகையினால இவன் என்ன பண்ணுறான், நடு ராத்திரியில் எழுந்திருச்சு அதில் முந்தானியை கொஞ்சம் கிழிச்சு கோவணமாக கட்டிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். போகும்போதும் தூக்கம் வரல. காலையில் இந்த கடல் ஓரத்தில் நடக்கிறான், அப்பவும் புலம்புது அந்த மனசு. அப்போ என்னென்னா, அந்த கடலால் இப்படி இந்த கரையில் வந்துட்டு மோதி மோதி திரும்பிட்டு போயிட்டு இருக்கு. விழுந்து விழுந்து புரளுது, எழுது, சத்தமெல்லாம் போடுது. அவன் சொன்னான், போவாய் வருவாய் விழுந்து புரண்டு இறங்கி நாவாய் குளற நடுக்குருவாய். அப்படி புலம்புற குளற எல்லாம் பண்ணுது. நீ கூட பொண்டாட்டிய ராத்திரி காட்டில் விட்டு வந்து இதுக்கு வந்தியான்னு கேட்குறான். யாரு? அலையை பார்த்து கேட்குறான். சரி, அலைக்கு இதெல்லாம் ஏது, பொண்டாட்டி ஏது, புருஷன் ஏது, சூதாடுறதெல்லாம் கிடையாது. ஆனால் அவன் மனசுக்குள்ள அது இருக்குது, அது அப்படியே அதில் பிரதிபலிக்குது. அந்த எதுக்கெல்லாம் பிரதிபலிக்குதுன்னா, அப்போ ஒவ்வொருத்தர் வாழ்நிலையும் என்ன கசப்பு மருந்தெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ அதெல்லாம் சேர்ந்து இதில் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நானும் பல இடங்களில் போனேன், கருத்தரங்க போனேன். அங்கே எல்லாரும் எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம், முதல்ல விவசாயத்தை மறந்துடு, இயற்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னான்.